Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வியாழன் வெள்ளி 2 நாள் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். தேர்ஸ்டே வந்து எல்லா சில்ட்ரன்ஸ் டே. ஸோ வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே சொல்லிக்கிறேன். அந்த அன்னைக்கு ரித்வின் அவங்க ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து தம்பிக்கு வந்து ஏதோ வேஷம் போட்டு விடணும் அப்படின்றனால நான் வந்து லாஸ்ட் இயர் அவன் எல்கேஜி படிக்கிற வந்து சுபாஷ் சந்திர போஸ்க்கு வந்து அந்த ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லிவிட்டு அதை போட்டு விட்டுறலாம் அப்படின்றக்காண்டி தான் இன்றைக்கி வந்து அந்த போலீஸ் ட்ரெஸ்ஸவே இப்போ வந்து போட்டு விட்டுருக்கேன். என்ன அவங்க ஸ்கூலில் காம்படிஷன் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி ஹெல்ப்பர், அதாவது வந்து போலீஸ் ஆஃபீஸரு இல்லை டாக்டரு, டீச்சர்ஸ், அந்த மாதிரி அட்வொகேட் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கான காம்படிஷன் தான் இன்றைக்கி வந்து வச்சுருக்காங்க. நான் ஆக்சுவலாக வந்து சரியாக கவனிக்கலைங்க. நான் வந்து லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் வந்து தம்பிக்கு வந்து சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்றது மாதிரி நான் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் திரும்பி தான் ஃபோன் எடுத்து பார்க்கல வந்து கம்யூனிட்டி ஹெல்ப்பர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து கம்யூனிட்டி ஹெல்ப்பரை பற்றி இன்றைக்கி வந்து நீ வந்து போலீஸ் மேன் தம்பி, I am a police man அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னென்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதை ரிப்பீட் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எனக்கு வந்து அந்த பெல்ட் வந்து போட்டு விட தெரில. சரி மணி கூட நான் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை போட்டு விட்டுட்ருக்காரு. நீ ஒன்றுமே சொல்லலைன்னா அப்புறம் ட்ரெஸ் போட்டே வேஸ்ட். ஆண்டிகிட்ட கேட்பேன்.
பாப்பா
பாப்பா
துப்பாக்கி காட்டு.
போற போரு
தள்ளி கையெடு.
தொப்பி தான்.
தொப்பி அங்கே போய் கழட்டி வச்சுக்கோ, தொலைச்சிடாத.
தொப்பி பேக்ல வச்சுக்கலாம் சரியா?
இங்கே.
ஆனா ஆனா
இல்லம்மா, நித்திகிருஷ்ணா தோடு தொலைஞ்சிச்சு ஒரு இது.
சொல்றா.
Hi friends.
To be Indian.
I proud to be Indian.
Thank you.
Thank you. Jai Hind.
தம்பியை ஸ்கூலுக்குலாம் அனுப்பி விட்டுட்டு அந்த அன்னைக்கு காலையிலேயே வந்து கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சுங்க. மகிழினி கிட்ஸ் வேரில் போய் கொஞ்சம் ஆர்டர்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெட்டர்னிட்டி நான் மெட்டர்னிட்டியும் நம்ம வந்து லான்ச் பண்ணியாச்சு. ஸோ வந்து நிறைய என்கொயரிஸ் வந்து ஆர்டரும் வந்து போய்கிட்டே இருக்குது. தம்பி ஸ்கூல்லேருந்து வர வரைக்கும் பெருசாக வேறு வீடியோஸும் எதுவும் எடுக்க முடியலங்க. அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அவன் வரையிலே வந்து இந்த ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு மாற்றிட்டு வேறு ட்ரெஸ் தான் போட்டு வந்தான். வந்தோன்னு அழுக, எனக்கே இதை போட்டு விட்டீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேறு போட்டிருந்தாங்க அப்படின்னு
சொல்லிட்டு இருந்தான். மகிழினி வந்து அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து நான் போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அஜிட்டு இருந்துட்டு போய் போட்டுட்ருக்கா. நான் தான் போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து அந்த ட்ரெஸ் போடையில் செம்ம சூப்பராக இருந்தா. எப்படி இருக்கான்னு சொல்லுங்களேன்.
ஏ தேவதை மாதிரி இருக்கு. எங்க துப்பாக்கி கையில் வச்சுக்க. துப்பாக்கி எங்க தங்க? இந்த அவன் பேக்குள்ள தான் இருந்துச்சு. சூப்பரா இருக்கு தங்க. அது நமக்கு சூப்பரா இருக்கு.
எங்க எங்க துப்பாக்கி எடுத்து கூட, துப்பாக்கி எடுத்து விடு.
துப்பாக்கி எங்க தங்க? எங்க பேக் எங்கடா?
உள்ள வச்சுக்க, இப்படி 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 வச்சுக்க. இந்த இந்த இந்த, இப்படி இப்படி இப்படி.
ஆ, எடு. ஆ.
வேங்க நடந்து வா, நடந்து வா.
ஆ. ஆ, துப்பாக்கி கையில பிடிச்சிக்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு பார்த்து நட.
ஆ, எடு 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 எடுத்து சுடு.
சூப்பர் அடி தங்கா.
எடுத்து அஜி சுடு.
அண்ணனை சுடு டும்முன்னு.
ஐயோ.
அண்ணனை போய் சுடு. அது வேற கையில பின்னாடி இருக்கிறத அமுத்தி சுடுது, சுட தெரியாம.
விடு. இப்படி.
ஆ எப்படி அது கரெக்டா வச்சிருக்குது.
ஆ.
ரெண்டு இந்த ட்ரெஸ் போடல இல்ல, அப்ப எனக்கு மட்டும் எதுக்கு போட்டு விட்ட?
அடா, அடா, அடா. அவன் அவனுக்கு பிடிச்சதை போட்டிருக்கேன், நீ உனக்கு பிடிச்சதை போட்டிருக்க. பாப்பா.
மணி வந்து வெளியே கிளம்பிட்டோம்.
திருப்பூர் போகிறோம்.
எங்க திருப்பூர் போகிறோம்.
மகிழினி கிட்ஸ் வேர்க்கு கொஞ்சம்
பர்ச்சேசிங்காக கிளம்பிட்டோம். நம்மளோட மெட்டர்னிட்டி வியர் பார்த்தீங்க அப்படின்னா
பார்த்தீங்கன்னா அந்த மெட்டர்னிட்டி வேர் வந்து நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு இல்லைங்க. அது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் வந்து
ப்ரொடக்ஷன் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி கையோட போய் பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். சடன் பிளானு.
அப்புறம் கிட்ஸுக்கும் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் அதெல்லாம் போய் வாங்கிட்டு மீனா வந்து அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, போகணும் அப்படின்ட்டு.
இன்னைக்கு பிரதோஷம், ஸோ அதனால் சிவன் கோயிலுக்கு அப்படி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான்.
நம்ம இன்னைக்கு யார் யார் போகிறோம்னா நானும் மீனா பாப்பா 3 பேர் மட்டும் தான் போகிறோம்.
மகிழினி பாப்பா விட்டுட்டு போகலாம் தான் பிளானு. பட் வந்து தம்பியும் வந்து ரொம்ப ரகலை பண்ணிடுவான். அப்புறம் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. எதுக்கு நம்மளால கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்றதுனால பாப்பாவையும் சேர்த்தே கூட்டிகிட்டு போகிறோம். காரில் தானே போகிறோம் அப்படின்றனால.
இன்னும் வந்து மீனாவோட ஃபோன் வரல. என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கு. ஃபோன் இல்லாமல் செம்ம கடுப்பாதுங்க. எங்கள் அம்மாவோட ஃபோனை பட்டன் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ தான் ஃபோன் வரப்போகுதுன்னு தெரில. சரி,
போய் அது வேற ஒரு நாளைக்கு சண்டை கட்டிட்டு வரணுங்கிற அப்படி
சண்டை இல்லை, அதை சொல்கிறேன். ஃபோன் வந்ததுக்கப்புறம்
பெரிய ஸ்டோரி ஆயிடுச்சு, இன்சிடென்ட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம்.
இன்சிடென்ட் இல்லை அப்படி சொல்ல முடியாது. அதை சொல்கிறேன், அது ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது, அது வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம். ஏன்னா இப்பயே சொன்னோம்னா ஃபோன் வரங்காட்டி நம்மளை பிரச்சனை பண்ணி விட்ருவாங்க.
குட்டி கதை.
ஃபோன் வரட்டும், வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம். சரி, ஓகே, பார்ப்போம்.
சரி வாங்க போய் பார்ப்போம். அடிச்சு விட்டு கையோட இங்கே அடிச்சிருக்கலாங்க. வேறு பில்லர் தூக்கி எப்படி தூக்கி வைக்கிறாங்கன்னு எல்லாம் மனுஷன் செய்யற வேலையே இல்லை இப்பெல்லாம்.
இது ஒரு
இங்க பாரு, தூக்கி தூக்கி வச்சுட்டு அவங்க சிரிக்கிறாங்க, வீடியோ எடுத்தாங்க.
இதை தாண்டி இதை வந்து மனுஷன் தூக்கி வைக்க முடியுமா?
இத்தனை தண்டிய இத்தனூண்டு பில்லர் தான் தாங்குது. ஃபுல்லா பீமு, அந்த இரும்பு ராடு.
அப்படி இல்லை, அது காரணம் சயின்ஸு.
இல்ல அறிவு.
அதுதான் சயின்ஸு. அந்த கிரேனை ஓட்டுற மனுஷனால தூக்கி வைக்க முடியாது. அந்த மிஷின் இருக்குல்ல, அந்த மிஷின் தூக்கி வைக்கும்ல, அந்த மிஷினை உருவாக்குனது யாரு?
ஆ ம் ம்
மனுஷன் தானே. அவன் மனுஷன் இல்லைன்னா இது தண்டி இது வருமா?
சரிங்க சரிங்க. பாலம் வேலையும் முடிஞ்சுச்சு மேக்ஸிமம்.
ம்.
இன்னும் ஒரு வருஷம் ஆயிருமா? பிரேக் போட்டா விழுந்துருவ. வா
உட்காருக்கிறேன்.
சரி தூங்கிக்க. விழுந்தீங்கன்னா எனக்கு தெரியாது.
என்ன இந்த பேக்கரி உங்களுக்கு ரெகுலர் பேக்கரி ஆயிடுச்சா?
பாப்பா இந்தா
நல்லா இருக்கா சமோசா?
சமோசா.
சூப்பராக இருக்கும்.
திருப்பூர் வந்திருக்குமா? எதுக்கு திருப்பூர் வந்திருக்கோம்?
உனக்கு திருப்பூர் தெரியுமா? இந்த ஊர்லயா பிறந்த நீ?
நீ எந்த ஊர்ல பிறந்த? ஆ, இங்க இல்லையா? இங்கயா? இங்க இல்லையா?
இந்த ஊர்லயா?
அது ஏதோ கடையை காட்டுது. இந்த ஊர்லயே பிறந்தாலாமாப்பா? கையில என்ன அது? அம்மாக்கு அண்ணனை விட்டு வந்திருக்கமே, நீ எல்லாம் அழுகுறியா? அண்ணே பாவம் இல்லையா?
எதுக்கு இவன் அழுகு? இந்த பிள்ளை அவன் தான் அழுகணும், இந்த பிள்ளை எதுக்கு அழுகுது?
ஆ, அந்த பிள்ளை கவலைப்படுவாங்க அண்ணனை விட்டு வரணும். ட்ரெஸ் எடுத்தா கூட அண்ணனுக்கு ஒண்ணுன்னு கேட்கும். அண்ணனை விட்டு வந்திருக்கமே, நீ எல்லாம் ஃபீல் பண்ணலையா? நான் ஃபீல் பண்ணுவா? கொழுப்பு பத்தியா நீ ஃபீல் பண்ணாமா? இந்த சைடு ஞாபகம் இருக்கா? ரித்வின் பிறக்கறதுக்கு முன்னாடி நம்ம இங்க எத்தருக்கு அடிக்கடி வருவோம். எந்த கோயிலுக்கு?
ஈஸ்வரன்.
பாரு, கடவுள் கரெக்டா அந்த வழியிலே இப்ப நம்மளையும் கூட்டிட்டு போகுது பாரு.
அப்ப
இனி நீங்க பாத்துட்டு போங்கடான்னு சொல்லுது.
ரித்வின் பிரெக்னண்டா இருக்கும்போது இந்த ரோட்ல தான் வாந்தி எடுத்த, அவ்வளோ வாந்தி.
நிப்பாட்டி நிப்பாட்டி. ஆமா, எங்காச்சும் வெளியே கூட்டிட்டு வருவ, வர்ற இடமெல்லாம் பண்ணுவேன். நீ கடுப்பாயி நின்னு கூட்டிட்டே வர மாட்டேன்ருவ.
இதுலயே போலாமா? இதுல போலாமா?
நான் அதுல போய் அந்த லாஸ்ட் போய் திரும்ப இந்த மாடியில இன்னுமே இருக்கு செல்வராணி.
உங்களுக்கு திருப்பூர் வந்தாலும் ஏகப்பட்ட memories.
இந்த கோயில் தாங்க. இன்னைக்கு பார்த்தியா கூட்டம்?
இந்த கோயில்
இன்னைக்கு கூட்டம் இருக்கு. போவோமா? மணி டைம் ஆச்சு, 1 o'clock பூட்ட போறாங்க.
வந்து முடிச்சுட்டு முடிச்சு
ஆனால் போய் சாமி மட்டும் கும்பிட்டு வரலாம். இன்னைக்கு வேற விசேஷமான பௌர்ணமி அன்னைக்கு.
கூட்டமா இருக்கு போல.
ஏன் கூட்டம் பாரு, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், வேற பார்க்காம போறதா?
போலாம் மீனா. எப்படி சாமி கும்பிட்டாச்சு.
உங்களுக்கு ஒரு அம்மா வந்து
எங்க பாப்பா, எங்க மூஞ்சி காட்டு. இங்க பாரு, பட்டை போட்டுருச்சு அதுவானு. எங்க எங்க பாப்பா இங்க பாரு. மீனாவும் நானும் சண்டை கட்டி சமாதானம் ஆன இடம் இந்த இடம் தான்.
ஆமாங்க, அந்த வாசப்படி, அந்த வாசப்படி.
மறந்துட்டியா? அங்கனக்குள்ள அந்த அந்த இடம்.
ஆக்சுவலாக நான் வந்து கோயிலுக்கு வந்துட்டேன்.
அதனால
மணிக்கே ஆக்சுவலாக தெரியும். வீட்டுக்கு போயிட்டு நான் என்னை காணோம் அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்குன்னு சொன்னனால நேராக என்னை பார்க்குறக்கா கோயிலுக்கு வந்தேன்.
அது
அப்படி
அந்த ஸ்டோரி சொல்லியிருக்கோம். பழைய வீடியோ நம்ம பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம எதுக்கு சண்டை கட்டணும்,
பழைய வீடியோ எங்களோட சண்டை போட்டு நாங்கள் சமாதானமான இடம்.
கோயிலுக்கு வரணும்னு இருந்திருக்கு.
இன்னைக்கு பௌர்ணமி, அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு பௌர்ணமி. அதுவுமா இங்கே வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம்.
இருக்க ஈஸ்வரன் கோயில் அடிக்கடி நானும் எங்கள் அப்பா வாரம் வாரம் வந்துடுவோம். ஆனால் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் இன்னைக்கு நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம். ரித்வின் மட்டும் மிஸ். ரித்வின் சின்ன பையனா இருக்கே தூக்கிட்டு வந்திருக்கோம்.
ஒரே ஒரு டைம் வந்திருக்கும்.
ஒரே விட வந்திருக்கோம். பாப்பா வந்ததே இல்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாவும்.
அம்மா பாரு அங்கிட்டு வருது. நம்ம கார் எங்க பாப்பா? நம்ம கார் எங்க? அம்மா பாரு அங்கிட்டு வருது. அம்மா எங்க? ஏய் இங்கிட்டு போகுது பாரு.
காலையிலே ஒரு பிளான் இருந்துச்சுங்க கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிலே 10:30 ஆயிடுச்சு. அந்த டீ கடைக்கு போகையில கரெக்டாக 12 மணிங்க. நான் கண்டிப்பாக போக முடியாது, சரி தேவையில்லாம சொல்லி போக முடியல அப்படின்னாலும் சண்டை கட்டுவார், திட்டுவார். அப்போ நீ முன்னாடியே கிளம்பணும்ல, வெள்ளனா கிளம்பணும்ல அப்படின்னு சொல்லுவார். நான் அதனால தான் சொல்லாமல் வந்தேன். ஆனால் கரெக்டாக கடவுளும் எங்களை அதே வழியில வர வச்ச மாதிரி வருது. எப்படியா அன்னைக்கு மன நிறைவாக வந்து இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டேன். ஸோ எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. யாராச்சும் நீங்கள் திருப்பூர்ல இருந்து எங்கள் வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த கோயிலுக்குலாம் வந்திருக்கீங்களா என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லொக்கேஷனை மாற்றி கூட்டிகிட்டு வந்துட்டு கடைசியில் வந்து நீ வேலை பார்க்குற இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறா. நான் அந்த கரஸில் போயிருந்தோம்ல பிஜி டிகிரி போய் எக்ஸாம் எழுதின இடம் வந்துருச்சு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் நல்லூர் நான் சொல்கிற வழியில போகலான்னு, கேட்கவே இது இல்லைங்க.
என் கோட்டர்ஸ் பாப்போமா மீனா? நம்ம கோட்டர்ஸ் போகலாம். நம்ம கோட்டர்ஸ் வந்தோம்ல பார்த்துட்டு போவோமா?
பாப்போம் பாப்போம். கோட்ரஸ்க்கு வந்தாச்சு.
இது ஒரு பிரிசன்
இந்த குவார்டர்ஸ்ல ஆக்சுவலா எங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்துருக்கையில பாத்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க.
வார்டு.
எங்களுக்கு கொடுத்திருந்த குவார்டர்ஸ் ஒரு ரூம் கட்டுறேன், அந்த அவர் அந்த ஜன்னல் கட்டுறோம், அங்கிட்டு வந்து கட்டுறோம்.
நம்ம அந்த காட்டுறேன், அங்கிட்டு அங்கிட்டு காட்டுறேன் பாரு எப்படி இருக்கு பாரு.
அப்படியே இருக்க மாதிரி இருக்கு வீடு. எங்களுக்கு கொடுத்து இவங்க பாருங்க எவ்வளவு தூரத்துக்கு வீடு ஆயிடுச்சுன்னு.
எவ்வளோ குவார்டர்ஸ், எவ்வளோ குவார்டர்ஸ் ஆயிடுச்சு பத்தியா?
நாங்க அங்க இருக்கையில கட்டிட்டு இருந்தாங்கங்க, ஒரு ஆள் இருக்காது. பயமா இருக்கும் இங்க இருக்கவே.
கன்னிச்சாய் இங்கே பாரு, இங்கே எத்தனை பேர் இருக்காங்க பாரு.
எங்களுக்கு இதுல இருந்து ஒரு ரெண்டாவது தாங்க கொடுத்துருந்தாங்க.
இந்த இதுதான் இதுதான் இதான் அந்த கார் நிக்குதுல்ல, அந்த கார் நிக்குதுல்ல.
அந்த இது கார் நிக்கிறது. எல்லா வீடும் ஃபுல் ஆயிடுச்சு மணி.
நாங்க அம்மா இருக்கும்போது இங்க ஒரு ஆங்க நீ பார்க்கும்போது கட்டிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க.
நாங்க இருக்கும்போது இங்க எதுவுமே கிடையாது.
நான்
ஃபுல் இது
இப்ப பாரு எப்படி ஆயிடுச்சுன்னு. அங்கிட்டு வீடே ஃபுல்லாயிருச்சு மணி.
ஃபுல் ஃபுல்லு ஏரியாவே ஃபுல்லு.
ஒரு தனி ஒரு பிளாக்காவே ஆயிடுச்சு. அங்க பிளே கிரவுண்ட் வேற.
ஆமா ஆமா, வேற லெவல்ல இங்கேயே இருந்துக்கலாமோ?
ஆமா, நீ தான் அவசரப்பட்டு கூப்பிட்டு போயிட்ட.
சரிங்க. ஒரு ஏதோ ஒரு வீடு ரெண்டு வீடு அப்படிதான் இருக்கும்.
ஆமா, காடா இருந்துச்சு. இப்ப பாரு, இந்த தண்ணி டேங்க்லாம் கிடையாது.
அவ்வளவு
இது ஆக்சுவலா இது குவார்டர்ஸ்க்கான தண்ணி டேங்கா?
தெரியல என்ன. அப்பெல்லாம் தனி டேங்க்லாம் கிடையாது.
ஆமா.
ஒரே ஒரு மளிகை கடை இங்கே இருக்கும்.
ஞாபகம் இருக்கு மணி.
ஸோ ஆமாம் சொன்னா இப்படி எவ்வளோ தூரம் வரணுமான்னு அப்போ கூட உன்கிட்ட சொன்னேன்ல. இந்த கோயில் இருந்துச்சு.
பாத்தியா எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு பாத்தியா? அப்ப
எங்கள் காலேஜ் மணி. இது முன்னாடி ஸ்கூலு, பின்னாடி காலேஜ் மணி.
ம் சரிங்க சரி சரிங்க.
எத்தனை வருஷம் ஆச்சு மணி.
ஃபுல்லாக ஒரு memories ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. நம்ம
memories டே.
வந்த வேலை முடியலைங்க.
ஒரு வேளை கூட என்ன ஆகலைங்க. வந்த வேலை ஒரு நாள் கூட இன்னும் போய் பார்க்கலங்க. ஆப்பிள் ஒரு அரை கிலோ
என்ன மீனா, திருப்பூர் பூரா ஹிந்தி இருக்கிறவங்க ஆயிடுச்சு.
ஹிந்திக்காரங்க ஆயிட்டாங்க. நாங்களும் அவங்க கூட பழகிக்கிறோமா, தமிழே தெரியல.
பாப்பா இப்படி தூங்கிருச்சு.
அங்கே அந்த உனக்கு பாயாசம் தரம்மா. நல்லா மழை பெஞ்சிச்சு, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இதுதான் கொங்கு ஸ்கூல். இது ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல் மணி.
சரி மீனா,
என்ன பாப்பா உங்க அப்பா இப்படியே பண்ணுது? இது பேர் சந்தோஷ சிரிப்ப. அண்ணனை விட்டு வந்திருக்கோம், அங்கே அழுதுகிட்டு இருக்கான் என் மகன். உனக்கெல்லாம் சிரிப்பு. எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. அங்கங்கே வந்து வீடியோ தான் கவர் பண்ண முடியல. கிளம்பிட்டோம். பாதி பார்சல் வாங்கியாச்சு. எடுத்துட்டு இன்னொரு பார்சல் வாங்க வேண்டியது இருக்கு. அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
நிறைய பேர் வந்து நான் மெட்டர்னிட்டி லான்ச் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அதனால் இந்த வாட்டி வந்து நான் மெட்டர்னிட்டியுமே எடுத்தாச்சுங்க. ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் நேர்லேயே போய் கையோட பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வீடியோவில் நான் மெட்டர்னிட்டியோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு உங்களுக்கு வீடியோ வந்து நான் லான்ச் பண்ணிடுவேன். இப்போயும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணி வேணால் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துக்கலாம்.
உங்க அப்பா பேர் என்ன?
கன்னியப்பா.
சரி, உங்க அம்மா பேரு?
மீனாமா.
ஏய் மாத்தி பேசுற.
அப்பல என்ன சொன்ன? அப்பல என்ன சொன்ன? உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டாக்க என்ன சொன்ன?
முத்தாஜின்னு.
அது இங்கே வேறு சொல்லிட்டு நான் பாக்குறேனாமா.
ம்
அதனால எப்படி எப்படி பண்ண? உங்க அம்மா பேர் என்ன?
பாப்பாஜின்னு. அப்புறம்
இந்த இந்த இப்படி மூஞ்சி இப்படி ஒரு மாதிரி வச்சுக்க. உங்க அம்மா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்னன்னு சொல்லு.
சரி, உங்க அண்ணா பேர் என்ன? உங்க அண்ணா பேரு?
அண்ணா பேர் என்ன?
கண்ணு கண்ணு.
ஆ, ரித்தண்ணா.
அப்புறம்
இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கியா நீ? வந்திருக்காளாமா? எப்போ வந்த?
ஆ.
இப்போதான் வந்தியா?
சரி, வீட்டுக்கு போக எப்படி 8 மணி ஆயிரும் நினைக்கிறேன்.
8 மணியா? 6:20. 8 மணி எப்படி ஆகும்? 9 மணி ஆயிரும்.
சரி, 9 மணி ஆயிரும்.
ம் சரி போவோம் அப்படியே.
நாங்கள் திருப்பூர் வரோம் அப்படின்னு சொன்னனால என் ஃப்ரெண்டு வந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி எங்களை பார்க்குறக்காக நாங்கள் போய் எங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரையில் ரிட்டன் ஊருக்கு போகையில் அப்படியே மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்கி இந்த சூப்பர் மார்க்கெட் கிட்ட நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிவிட்டு போய் ஒரு டீ எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேசிட்டு அப்படியே வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம்.
அக்காவுக்கு பாய் சொல்லி, அக்காவுக்கு பாய் சொல்லி, அக்காவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்துரு நீ.
அப்பா.
ஆ
இதெல்லாம் நல்லா பண்ணும்.
ஜிஜோ ஜோ
அத்தைக்கு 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 பாய் சொல்லல.
அத்தைக்கு பாய் சொல்லு. ஆ ம் டீ குடிச்சிட்ட. இந்த வண்டி எங்கேயும் நிற்காது.
வண்டி எங்க நேராக ஊரில் தான் நிற்கும்.
இந்த பிள்ளை வண்டி எங்கே நிற்கின்னு கேளு.
பாப்பா உனக்கு எங்கே நிற்கும் வண்டி?
வண்டி நிற்கணும். அவ கடைக்குள்ளே போகணுமாமா.
கடைக்குள்ள போகணுமா? ஏன் பாப்பா எங்கே வந்திருக்கோம்?
கொசு கடிச்சிருச்சுமா. அப்பா ஏசி இப்படி பாரு.
9 o'clock ஆயிடுச்சு.
கொசு கடிச்சிருச்சு பாரு. ரெண்டு கொசு. ஐயோ அப்போ
சரி இறங்க போதும், காலையிலேருந்து கார்லேயே உட்காந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம். இறங்குங்க, வீட்டில் போய் படுத்துவோம்,
வா. அண்ணன் என்ன பண்றான்னு தெரியல.
சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. தூங்கிட்டேன்ப்பா, தூங்கிட்டேன். அழுதுகிட்டானா? அழுதானா? ஆ அழுதுகிட்டே தூங்கிட்டானா?
நாங்கள் வரையில் தம்பி வந்து தூங்கிட்டாங்க. எனக்கு அவனை பார்த்தோன்னு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. சார் சோலோவாக விட்டுட்டு போயிட்டுமே, இப்போ அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு நம்ம மட்டும் போயிட்டு வந்தோமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மகிழினி வந்ததுலேருந்து அண்ணான்னு சொல்லி போர்வை எடுத்து பொத்தி விட்றா, எழுப்பிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அண்ணா நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்து எழுப்பி விட்டுட்டா. நான் வாடா அப்படின்னு சொன்னேன். ஏதோ ஆன்ட்டி அடித்தாங்கன்னு சொல்லி அவங்க ஆன்ட்டிகிட்ட அஜிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருந்தான். பாப்பா வாண்ணா, அம்மா கூப்பிடுது வாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தா. பாப்பாவுக்கும் தம்பிக்கு இருக்க பாண்டிங் பார்த்துட்டு எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு.
அம்மா கிட்ட வாவா, அம்மா கிட்ட வாவா. போக மாட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.